அம்மா மத்தினை வைத்து அப்படி கடையறாளாம் தயிரை வெண்ணெயை எடுப்பதற்காக. அப்படியே அம்மா பின்னால ஒளிஞ்சிருந்து பாக்குறானா, அம்மா எப்படி தயிர் கடையறா வெண்ணெய் வருதுன்னு. அப்படி அம்மா இந்த பக்கம் திரும்பின உடனே அந்த வெண்ணெயை களவுண்டு அந்த களவிலே அவன் அப்படியே கட்டுண்டு அப்ப மாட்டிக்கொண்டு அம்மா ஒரு கயிற்றை கொண்டு வந்து உரலினோடு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவேம்ப அவனாக கட்டுண்டானாம். இதைத்தான் மதுரகவி ஆழ்வார் தன்னுடைய முதல் வாக்கியத்திலே சொல்வார், கண்ணி நுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பெண்ணிய பெருமாயன்னு. அவர் நம்மாழ்வாரை தான் பாடுறார். நாம இந்த இடத்துல வாங்கிக்குவோம் அந்த கருத்தை, அதை முடிந்தால் கடைசியில திருப்பி சொல்லுறேன். அப்படி அவனாகவே வந்து கட்டுண்டானாம் யசோதை கிட்ட. ஏன்னா ஐயோ பாவம், அதை கூட பெரியாழ்வார் சொல்லுவார், அவ கெட்டும்போது அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் ஏங்கிய எளிவேன்னு. யசோதை ஏண்டா இப்படி திருடினன்னு கேட்ட உடனே ஒண்ணுமே செய்யாதவ மாதிரி அப்படியே அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அப்படியே அம்மாவை பரிதாபமா பாப்பானா. அந்த எளிமையை இந்த இடத்திலே சொல்லி, நீ அன்போடு பக்தியோடு நாம் அழைத்தோம் ஆனால் அந்த இடத்திலே அவன் அப்படியே நமக்காக இறங்கி வருவான் என்றும், அது தெரியாத மற்றவர்களுக்கு அவன் அரிய வித்தகனாக இருப்பவன் என்றும் அவர் சொல்கிறார்.